பார்த்தீங்களா சாக்லேட் எப்படி இருக்குன்னு? ரெண்டு சாக்லேட் எடுப்போம். ரெண்டு சாக்லேட் வந்து 12 ரூபா. வரும்போது கப்பலை காட்டினேன் முதல்ல. இப்போ நான் நைட்டு, இப்போ நைட் என்னுடைய உங்களுக்கு நைட்டில் எப்படி வேறு நைட்டாக. வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, பிரான்ஸில் நிற்கிறோம். இன்றைய பிரான்ஸ்லேருந்து விட வர போகிறோம், லண்டனுக்கு புறப்பட போகிறோம். இப்போ வந்து கப்பலுக்கு ஏறிட்டேன். இப்போ பிரான்ஸ் டைம் வந்து 9 மணி, லண்டன் டைம் வந்து 8 மணி. அங்கே எப்படியும் ஒரு 8:30க்கு லண்டன் டைம். லைட்டிங் ஓடியாது. வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, பிரான்ஸில் நிற்கிறோம். இன்றைய பிரான்ஸ்லேருந்து விட வர போகிறோம், லண்டனுக்கு புறப்பட போகிறோம். பாருங்க, எங்களை அனுப்பு பிள்ளைகள் நிற்கணும். பாருங்க, அண்ணன் நிற்கிறார் பார்த்துக்கொண்டு. எல்லாரும் சுவிஸ்ல இருந்து இவையும் போயினோம், சுவிஸ்லேருந்து வந்திருக்கணும். மற்ற ஆக்கள் அவையும் இப்போ கிளம்ப போயினோம். இப்போ நாங்கள் இப்போ லண்டனை நோக்கி போக போகிறோம். நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்கள் விஜய், உங்களை என்ன பேர், பிரான்ஸ் விஜயை விட்டு இன்றைய போக போகிறோம். அப்படி சொல்லுங்க, இப்போ நாங்கள் வந்த சந்தோஷமா?
ஓ, மிக சந்தோஷம்.
நல்லா இருந்தேன், நல்ல ஃபன் என்ன?
நல்ல பம்பலா இருக்கு.
நல்ல நல்ல ஃபன் பொடியல் பாய்ஸ், சின்ன பொடியல் எங்கூட நாங்கள் பேச போனால் கூட நல்லபடியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்ல அந்த மாதிரி சந்தோஷம்.
வயசு
பார்க்க வித்தியாசம் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி என்ஜாய் வேணால் சந்தோஷமா. இது மச்சாண்ட மூத்த மகன், அந்த மாதிரி என்ஜாய் பண்ணாங்க. பாருங்க, சுவிசுக்காரர் எல்லாம் பாருங்க. எங்கட சகலன் நிற்கிறார், சுவிசுக்காரர் போக போயிடும். அங்கால மச்சால் நிற்கிறா, இங்கே புள்ளையெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க, சிங்கங்கள். ஓகே மக்களே, நான் உங்களை கப்பலுக்கு வந்து காட்டுறேன். மிச்சம் வந்து நான் மிச்ச வீடியோ வந்து உங்களை கப்பலுக்கு கொண்டு காட்டுறேன். பாருங்க, அங்கே எல்லாம் நிற்கிறோம் மக்களே. ஓகே சரி, இன்றைக்கு நாங்கள் பிரான்ஸை விட்டு வெளியில் போகிறோம். இனி நாங்கள் பிறகு அடுத்த முறை வரும்போது நாங்கள் இனி லண்டனில் வீடியோ தொடர போகிறேன். இனி கப்பலுக்குள் உங்களை கலையை கொண்டே காட்டுறேன். வாங்க மக்களே, கப்பலுக்குள் போவோம். பிரான்ஸில் பார்த்தீங்களா அப்படி டிராஃபிக் அங்கே பாருங்க. இதுக்குள்ள என்ன போய் சேர்றது, போய் சேரலாம் உதவி ரெண்டுமே. பாருங்க, ஸ்லோ ஸ்லோவாக தான் போய் கண்டிக்க வாகனம். பார்த்தீங்களா, அங்காலையும் போகுது வாகனம். பாருங்க, கிளைக்குள்ளே வந்துட்டோம். பிரான்ஸ் பார்டருக்கிட்ட. இதுதான் கிளை. முடியா இருக்கு, அதாலையும் போகலாம் நினைக்கிறேன். பார்த்து விடுங்க.
இப்போ உயரமாக கிடக்கு பாருங்க. ஆக்கள் வந்து களவை வேற அப்படி உயரம் அடிச்சுக்காங்க கம்பி அந்த மாதிரி இருக்கு. கப்பலுக்குள்ள வர்றோம் பாருங்க. பிரான்ஸ்லேருந்து இப்போ லண்டன் போய் கொண்டிருக்கிறோம். கடலை பாருங்க. சரியான உயரம் என்ன? கொஞ்சம் உயரம் பாருங்க. கப்பலுக்குள்ளே போகிறோம். புது கப்பல். மேலே காட்டுறாங்க. மேலே போகிறோம் பாருங்க. கப்பலுக்கு தான் கப்பல். மேலே போகுது கப்பல். கார் பார்க் பண்ணணும். கப்பல் கார் பார்க் நினைக்கிறேன். கப்பலுக்குள்ள கார் பார்க். இப்போ வந்து கப்பலுக்கு ஏறிட்டேன். இப்போ ஃப்ரான்ஸ் டைம் வந்து 9 மணி, லண்டன் டைம் வந்து 8 மணி. லண்டன் டைமுக்கு நாங்கள் டோவர் கரைக்கடையில் தங்கிடுவோம். ஏன்னு சொன்னால் ஒரு மணித்தியால வித்தியாசம் தான் ஃப்ரான்ஸும் லண்டனும். இப்போ 1.5 மணித்தியாலம் நான் கப்பலுக்கு இருக்க போகிறோம். நான் உங்களுக்கு வரும்போது கப்பலை காட்டினேன் முதலே. இப்போ நான் நைட்டு, இப்போ நைட் என்னுடைய உங்களுக்கு நைட்டில் எப்படி வேறு நைட்டாக இல்லை, நைட்டில் எப்படி இருக்குன்னு தான் இப்போ உங்களுக்கு கப்பலை காட்ட போகிறேன். நீங்கள் வீடியோக்கு போகும்போது இந்த வீடியோ யாராவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க. மற்றது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து வரும். எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். பார்த்தீங்களா, அவ்வளோ அவ்வளோ தூரத்தில் மேலாக நிற்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பாருங்க எப்படி இருக்குது. அங்கே பாருங்க, சரியா ஃபுல்லாக கடலைங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கீழே காட்டுறோமா உங்களுக்கு? பாருங்க, கீழே ரோட்டு மாதிரி எல்லாம் கிடக்குது. பயமாக கிடக்கு பார்க்க. இங்கே தலையை சுத்து, சும்மா தலையை சுத்துது பார்க்க. நாங்கள் சூம் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து நான் காரில் பார்த்தீங்களா?
சனம் குறைவாக இருக்குது இன்றைக்கு. மண்டே என்னுடைய குறைவாக இருக்குது.
No, this is actually fun. I like this. I like this. I can't lie.
சரியான காத்தடிக்குது பாருங்க. செம காத்து. சரியான காற்று பாருங்க. வீடியோ எடுக்கலாம், அவ்வளோ காற்று பாருங்க. நல்ல காற்று. அடிய பாருங்க காத்து, ஆமா. இதுல நிக்கலாம். கடையில் பார்ப்போம், ஏதாவது வாங்குவோம். சாக்லேட் வாங்கி எல்லாமே இருக்கு, பார்க்க போகிறோம் வாங்குறதுக்கு. பார்த்தீங்களா சாக்லேட் எப்படி இருக்குன்னு? ரெண்டு சாக்லேட் எடுப்போம். ரெண்டு சாக்லேட் வந்து 12 ரூபா லாபம் பார்த்துங்க. 2 for 12 pound. கப்பலுக்குள்ளே கொஞ்சம் விலை தான். என்ன செய்த ஆசையில் எடுக்கிறோம். பிள்ளைகள் எதிர்பார்த்து நிற்கணும் சாக்லேட்டுக்கு. பாருங்க சாக்லேட் எல்லா சகல சாமானும் இருக்குது இந்த கடையில். சாக்லேட் இருக்குது, சென்ட் போத்தில் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? என்ன ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்க. வெள்ளம் எல்லாம் வெள்ளம் மாதிரி போகுது தண்ணி பாருங்க. அடிக்க போகுது அந்த தெளிச்சு தண்ணி பேர் இந்த மாதிரி. பாருங்க, கண்ணாடி கால இருட்டு தெரியவே இல்லை. கடல் இருக்கு ரெண்டா இருண்டுடுது. 9:30 ஆகுது. நாங்கள் வந்து இப்போ இறங்க போகிறோம் கீழே. தெரியவே இல்லை கடல். இப்போ சனத்தை பார்த்துங்க, அவ்வளோ சனம் நிற்கிறாங்க. என்னென்னு சொன்னால் என்ன ஒரு 10 மினிட்ஸில் கரைக்கு போடுறோம். நிறைய படிக்கிற பிள்ளை எல்லாம் வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ சனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே சத்தமாக இருக்குது. பார்த்தீங்க எவ்வளோ நிறைய கார் போகுதுன்னு பாருங்க. நிறைய போகுது கார் போகுது.
லண்டனுக்கு வந்து இறங்கிட்டோம். பிரான்சில் இருந்து கப்பலில் லண்டனில் வந்து இறங்கிட்டோம். இப்போ நம்மட வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு இருட்டுக்க. போர்டரை பாருங்க. கணக்கு கண்டெய்னர் வருது தானே நிறைய வருது. ஆமாம், இனி வந்து யூகே செக்கப் பண்ணி தான் விடுவான் லண்டன்காரன். செக் பண்ணி பாருங்க, பெரிய கண்டெய்னர் போகுது. லைட்டுக்கு நல்லபடியாக இருக்குது. செக் பண்ண போகிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு மக்களே. லண்டனுக்குள் வந்துட்டோம். மேலேயில பாருங்க அந்த மாதிரி. என்னென்னு சொன்னால் ராத்திரி வேறு 10:30 ஆச்சு. சரியா செம்ம டயர்ட். என்னென்னு சொன்னால் அங்கேருந்து வந்து ஃப்ரான்ஸில் வந்து கப்பலும் கொஞ்சம் நாங்கள் லேட்டாக எடுத்துட்டோம். வந்து லேட்டாக போச்சு. அப்போ தூங்கிட்டேன். அப்போ நான் இப்போ கடை திறக்கணும். 8 மணிக்கு கடை திறந்துட்டு இப்போ கடையில் நிற்கிறேன். என்னென்னு சொன்னால் மக்களே, ஃப்ரான்ஸ் நல்லா வேறு என்ஜாய் பண்ணி நான் 4 நாள் நல்ல செம்ம என்ஜாய். நான் எடுக்கக்கூடிய வீடியோவெல்லாம் நான் எடுத்தேன். நான் என்னோட எல்லா வீடியோவும் எடுக்க டைமும் இல்லை. நான் ஃபங்க்ஷனுக்கு போனபடியாக என்னால் வீடியோ எடுக்க, நிறைய வீடியோ எடுக்க முடியவில்லை. நான் இன்னும் ஒரு நாளைக்கு ஃப்ரான்ஸுக்கு வந்தால் நிறைய வீடியோ எடுப்பேன். வேறு வேணும் தான் நினைக்கிறேன். சம்மர் ஹாலிடே தானே, சம்மர் ஹாலிடே வர வேண்டி வரும். வேறு என்ன மக்களே, என்னென்னு சொன்னால் இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். மீண்டும் நான் லண்டனிலிருந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்வேன் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்ற யாரும் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க மக்களே. வேறு என்ன, மீண்டும் சந்திப்போம். லண்டனிலிருந்து உங்கள் LONDON JEGAN. பாய் பாய் பாய்.